அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும், இனிமேல்தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வாரத்தில் உறுதியாக அமைந்துள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு உறுதியாகவே லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாகவே நம்மளுடைய வாழ்வில் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற பலன் நிறைவாக கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டு சிந்திய கண்ணீருக்கு நல்ல பலன் கிடைக்கும் ஒரு அற்புதமான வேளையாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உங்களுடைய சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாட்டரி அடிக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. தமிழ்நாட்டில் அவை முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் லாட்டரிக்காக நாம் சிறு முதலீடு செய்தால் அதில் எப்படி மிகப்பெரிய அளவிலான பம்பர் பரிசு அடிக்கிறதோ அதே போன்றுதான் இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான லாபத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் என்றைக்கோ நீங்கள் செய்த சிறு முதலீடு இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக பல மடங்கு உயர்ந்து நிற்கக்கூடிய வாய்ப்பும் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் மிக பெரிய அளவில் முயற்சி செய்தாலும் வெற்றியடையாத பல காரியங்களை இந்த தருணத்தில் சிறு முயற்சியிலேயே ஆற்று யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் பல வழியில நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேலையாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் அனைத்தையும் தகர்த்தறிந்து மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடுகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்தில் நிழல் கிரகமான ராகு சப்தமத்தில் இருக்கிறார். சூரியன் ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்தில் இருக்கிறார். இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு மிக வலுவாக சப்தமத்தில் இருந்து யோகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது வாக்கியத்தின்படி சனியும் அவருடன் இணைந்து நோக்கி யோகத்தை நோக்கி வக்ரகதியில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி பார்த்தால் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் பெரிய அளவில் சிரமமில்லை. ஏனென்றால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி பகவான் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உறுதியாகவே தேடி வரப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் சனி வக்ரத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் நாதர் பலம் பெற்ற அமைப்பில் இருக்கிறார். எனவே உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் உங்களுடைய சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் உத்தரவு மிக அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய முழு திறமையும் பளிச்சென வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பணிகளை கூட இந்த தருணத்தில் எளிதில் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி அற்புதமாக கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடிக்கடி இருந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருந்தாலும் அவற்றை முன்கூட்டியே கணித்து சிறப்பாக உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய வகையில் பல திட்டங்களை இந்த வேளையில் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராகு மற்றும் சனி. ஆனால் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்ய வேண்டாம். அளவாக வைத்துக் கொண்டால் அனைத்திலும் லாபம் உறுதியாக கிடைக்கும். நிழல் கிரகமான மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தில் வீற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். வித்யாக்காரகரான புதனும் அங்கு இணைந்திருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் ஜென்மத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மூன்று கிரகநிலைகள் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் வழியும் மிகவும் அற்புதமாக கைகூடக்கூடிய சிறப்பான வேலையாக அமைகிறது. எனவே பல்வேறு வகையில இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும் என்பதை உறுதியாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் மாணவ மாணவியர் பங்கு பெறக்கூடிய போட்டியில் வெற்றி பெற்று பரிசு பெறுவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் குரு பகவான் இந்த கிரகநிலைகளை காட்டிலும் அதீத பலத்துடன் இவை அனைத்திற்கும் நேர் எதிராக அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. குரு லாபத்தில் இருப்பது மற்ற அனைத்து கிரகநிலைகளையும் தவிடுபடியாக்கி நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் வானியல் தலைவன், நவ கிரகங்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறார் குரு. குரு ஒருவர் சாதகமாக இருந்தாலே போதும், மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணம் என்பது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். நினைப்பதை காட்டிலும் குருவின் அமைப்பால் பல வெற்றி வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு எளிதில் கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தனஸ்தானமாகிய ரெண்டில் வலம் வருகிறார் செவ்வாய். குடும்பத்தின் ஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, விவசாயத்துறை மற்றும் காவல்துறை என இந்த துறைகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியை பெற்றுத் தருகிறாருங்க செவ்வாய். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான தருணத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பல பிரச்சனைகள் நீடித்து கொண்டிருந்தாலும் அவற்றை சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. வீண் விரய ஆடம்பர செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான படைப்புகளாக மாற்றக்கூடிய வகையிலும் நல்ல வரவேற்பை பெறக்கூடிய வகையிலும் பல திட்டங்களுக்கு நுட்பமாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைக்கும். கட்சியில் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. மிக நுட்பமான திட்டங்களை செயல்படுத்தி தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலுவாக வலம் வரப்போகிறார். இறுதியில் அஷ்டமத்தில் அமரும் போது சற்று கவனத்துடன் இருங்க. சந்திரன் மற்றபடி முற்பகுதியில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய வேளையில் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே எவ்விதமான தடையும் இன்றி உங்களை தேடி நிச்சயமாக வரும்.